அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்டாலின். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது kabadi போட்டியில, அதாவது ஆசிய அளவுல நடந்த இளையோருக்கான kabadi போட்டியில தங்கம் வென்ற நம்முடைய கண்ணகிநகரை சார்ந்த தங்க மகள் கார்த்திகா அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு 25 லட்சம் ரூபாயை வந்து பரிசு அறிவிச்சிருக்கு. அதே போல இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா chess போட்டியில குகேஷ் தொம்மராஜு அப்படின்ற ஒரு இளைஞருக்கு இதே திமுக அரசு 5 கோடி ரூபாய் பரிசு தொகையை அறிவிச்சிருக்கு. அது இல்லாம ஒரு 75 லட்சமும் கொடுத்திருக்காங்க. இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த வேறுபாடு ஏன் கார்த்திகாக்கு 25 லட்சம், குகேஷ் தொம்மராஜுக்கு வந்து இந்த 5 கோடி ரூபாய், இந்த வேறுபாடு ஏன் அப்படின்ற பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த கண்ணகி நகர் தான் என்னங்க? கண்ணகி நகர் எங்க இருக்கு? சென்னையில இருக்க முக்காவாசி பேர் கண்ணகி நகர், எழில் நகர், செம்மஞ்சேரி, கல்லுக்குட்டம், பெரும்பாக்கம் அப்படின்னா தெரியும். ஆனா இன்னைக்கு உலகம் முழுக்க, தமிழ்நாடு முழுக்க வந்து இந்த kannagi nagar Karthika, கண்ணகி நகர் எங்க இருக்கு? இந்த திராவிட மாடலின் தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய கருணாநிதி என்ன பண்றாருன்னா, 2004 இந்த சுனாமிக்கு பிறகு அவர் என்ன பண்றாரு, தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் அப்படின்னா தமிழ்நாட்டுல, அதாவது சென்னையில இருக்க, அதாவது தமிழ்நாடு முழுக்க இருக்க குடிசைகளை அந்த இடத்துலயே அவங்களுக்கு கல்லு வீடா கட்டி தருது தான் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தோட வேலை. அதற்காக தான் அந்த வாரியமே அமைக்கப்பட்டது. அப்ப இந்த கருணாநிதி என்ன பண்றாருன்னா, இந்த சென்னையின் பூர்வ குடிகளா இருக்கிற, நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப ஏழை மக்கள், அதிகபட்சமா தலித்துகள் சொல்லப்படுற, தாழ்த்தப்பட்டவர்கள் சொல்லப்படுற ஆதி தமிழ் குடிகள், இந்த சென்னையின் பூர்வ குடிகள் அவங்கதான். அவங்க எங்க இருக்காங்கன்னா கடற்கரை ஓரமோ கூவாற்று ஓரமோ வந்து குடிசை பகுதியில் அதிகமா வசிஞ்சு வராங்க. அவங்க என்ன பண்றாரு, இங்க இருந்து மீள் குடியேற்றம்ன்ற பேர்ல கண்ணகி நகர், அதாவது சோழிங்கநல்லூர் அந்த பக்கத்துல இருக்க கண்ணகி நகர்ல வந்து அவங்க வந்து அகதிகளா மாத்துறாரு. எழில் நகர், கண்ணகி நகர், செம்மஞ்சேரி, கல்லுக்குட்டை, பெரும்பாக்கம் இந்த இடங்களுக்கு அகதிகளா மாத்துறாரு. அகதிகளாக மாற்றப்பட்ட அந்த மக்களுக்கு அந்த எந்த அடிப்படை வசதியும் இல்லை. நீங்க பாத்தீங்கன்னா அவங்க சென்னையில இருக்கும்போது அவங்க பசங்க படிக்கிறதுக்கு இங்க நிறைய அரசு பள்ளிக்கூடங்கள், அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிக்கூடங்கள், தமிழ் மீடியம் ஸ்கூல்ஸ் இருந்தது, அங்க படிச்சாங்க. சென்னையில அதிக வேலை வாய்ப்பு இருந்தது. இப்ப அவங்க அப்படியே தூக்கி கண்ணகி நகர் மாத்தின உடனே அவங்களோட கல்வி பாதிக்கப்படுது, அவங்களோட வேலை வாய்ப்பு பாதிக்கப்படுது. அப்ப என்ன பண்ணா, அங்க ஒரு சமமற்ற நிலை உருவாகும் போது அவர்களுக்குள்ளே வெட்டி கொண்டு கொலை செய்து கொண்டு மாண்டு கொள்றாங்க. அப்ப என்ன பண்றாங்க, சிறு வயசுலேயே பெண்களுக்கு திருமணம் நடந்தது, பெண் குழந்தைகளுக்கு திருமணம் நடந்தது. ஏன்னா அவங்க கல்லூரிக்கோ பள்ளிக்கோ வேலைகளுக்கோ போக வாய்ப்பு இல்லாம போகும்போது அங்க வந்து கஞ்சா விற்பனை, போதை பழக்கத்துக்கு அடிமையாகிற இளைஞர்கள் நிறைய பெருகிறாங்க. அப்ப அங்க நிறைய கொலைகள் நடக்குது, இளம் வயது திருமணம் நடக்குது. இதனால அந்த கண்ணகி நகர், எழில் நகர் அப்படின்ற பேர் வந்து மிகவும் வந்து செய்தித்தாள்கள் அடிபட்டு, கண்ணகி நகர், எழில் நகர்னாலே கொலை பண்றவங்க, கஞ்சா அடிக்கிறவங்க, போதைப் பொருளுக்கு அடிமையானவங்க அப்படின்னு ஒரு பிம்பத்தை வந்து உருவாகி இருந்தது சென்னையில. சென்னையில இருக்கிறவங்க கண்ணகி நகர், எழில் நகர், செம்மஞ்சேரி, கல்லுக்குட்ட, பெரும்பாக்கம்லாம் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த அந்த அளவுக்கு வந்து அந்த பேர், அந்த ஏரியாவோட பேர் வந்து அவ்வளோ அடிமட்டத்துக்கு போயிருந்தது. இதுக்கு முழு முழு காரணம் வந்து கருணாநிதி, திமுக தான். இந்த மாதிரி ஒரு பேர் வந்து இந்த மக்களுக்கு கிடைச்சது. அவங்க இந்த சென்னையின் பூர்வ குடிமக்கள் அப்படி தூக்கி செங்கல்பட்டுல போட்டாங்க அவங்கள.
யார் இதை செஞ்சது? கருணாநிதி, திமுக, அவங்கதான் இதை செஞ்சது. இப்போ இந்த ஒரு சூழ்நிலையில அங்க பெண் பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை, அவங்க கல்வி கற்க முடியாத ஒரு சூழ்நிலை, அவங்க வாழ்க்கையில முன்னேற முடியாத ஒரு சூழ்நிலை நிலவும் போது நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு தெரியும், நானும் சென்னையோட இந்த பூர்வக்குடி மக்களோட ஒரு அங்கம் நானும் ஸ்லம்போட பையன் தான், நானும் வந்து ஓட்டு வீட்டுல வாழ்ந்தவன், கூரையே இல்லாத இடத்துல வாழ்ந்தவன் தான் நானு. எனக்கு தெரியும் எங்க மக்கள் அங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்ட்டு. ஏன்னா என்னோட உறவினர்கள் அங்க இருக்காங்க, என் நண்பர்கள் அங்க இருக்காங்க. அந்த தொடக்க காலத்துல என்ன சண்டை நடந்தது, எத்தனை பேர் இறந்தாங்க, எதற்காக சண்டை நடந்தது வரைக்கும் எங்களுக்கு தெரியும். அங்க எப்படி வந்து குழந்தை திருமணம் நடக்குது, என்ன சூழ்நிலையில அந்த பெண்கள் வாழ்றாங்கன்ற வரைக்கும் தெரியும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருக்கிற அந்த மக்கள்ல ஒருத்தர் ராஜுன்ற ஒரு kabadi பிளேயர் என்ன பண்றாருன்னா, ஒரு சில பெண் பிள்ளைகளை தேர்ந்தெடுத்து அவங்கள அதுல ஊக்கப்படுத்துறாரு. அப்போ அந்த ஒரு kabadi குழு, kannagi nagar kabadi குழு என்ன பண்றது, தமிழ்நாடு அளவுல இருக்க எல்லா டீமும் தோத்தடிச்சுன்னு வருது. அதுல வந்து ஒரு பெண் மட்டும் தனியா தெரியுறாங்க. அவங்க அந்த கார்த்திகா, kannagi nagar Karthika. அந்த பெண் சொல்றாங்க, எங்க ஏரியா மேல ஒரு தவறான ஒரு கண்ணோட்டம் இருக்கு, தவறான ஒரு பார்வை இருக்கு, அதை மாத்தணும், கண்ணகி நகர்ன்ற பேரையே மாத்தணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து தான் நாங்க இதை பண்ணோம் அப்படின்ட்டு. எந்த ஒரு இதுக்கெல்லாம் தமிழக அரசுலாம் பொறுப்பு கிடையாதுங்க. அவங்க அந்த வளர்த்து தான் தமிழ் அந்த ராஜுன்ற அந்த kabadi பிளேயர், அந்த கோச், அவருக்கு தான் முழு அந்த கிரெடிட்டும் போய் சேரணும். அப்ப அந்த கார்த்திகா சிறப்பா வெளியில வரும்போது அவங்க மேல இந்த வெளிச்சம் படுது, ஊடக வெளிச்சம் படுது, சோசியல் மீடியாவோட வெளிச்சம் படுது. இந்த வெளிச்சத்தை வந்து அரசு பயன்படுத்தி கொண்டு அவர் மேல தான் ஸ்டிக்கர் ஓட்டுது இந்த அரசு. இந்த கார்த்திகா தமிழ்நாடு அணியில சேர்றாங்க, அதோட தலைவரா இருக்கிறாங்க, அணி தலைவரா இருந்து பல போட்டிகள்ல வெற்றி பெறுறாங்க. அப்புறம் அவங்களுடைய அந்த தனித்திறமையால, அவங்களோட விடாமுயற்சியால, அவங்களோட தீவிர பயிற்சியால இந்திய இளையோர் அணிக்கு தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. பஹ்ரைன்ல நடக்கிற அந்த என்ன சொல்றது கடைசி போட்டியில ஈரானுக்கு எதிராக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி 75க்கு 21 புள்ளிகள் வித்தியாசத்துல இந்திய அணி வெற்றி பெறுது. இந்த இந்திய அணி ஒரு தனியா ஆடுறது வந்து ஒரு தனிப்பட்ட மனுஷனோட விஷயங்க. ஒரு குழுவா ஒருங்கிணைச்சு அதை செயல்படுத்தி அதுல தனிப்பட்ட விதத்துல வெளியில தெரிஞ்சு சிறப்பா விளையாடுறது வந்து மிகப்பெரிய விஷயம், ரொம்ப சேலஞ்சான விஷயம். அந்த விஷயத்துல தங்கை கார்த்திகா வந்து தனியா தெரியுறாங்க அப்படின்னா அவங்க ஆட்டம் அவ்வளவு சிறப்பா இருந்தது. அந்த கார்த்திகாக்கும் ஆடவர் அணியும் வெற்றி பெற்றிருக்கு. இந்த ஆசிய உலக கோப்பையில ஆடவர் அணியும் வெற்றி பெற்றிருக்கு. அது தம்பி அபினேஷ் இருக்காரு. இந்த கார்த்திகா, அபினேஷ் போன்ற தமிழ்நாட்டை சார்ந்த அத்தனை வீரர்களுக்கும் இந்த நேரத்துல எங்க பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து. ஆனா இப்ப உண்மையான விஷயத்துக்கு வருவோம், கண்டென்ட்டுக்கு வருவோம். இதுல என்னன்னா, இந்த gukesh யாருன்னா chess சதுரங்க போட்டியில வந்து அவர் ஒரு வேர்ல்டு சாம்பியன், ஒரு பட்டத்தை வென்று இருக்காரு. இந்த குகேஷ்க்கு வந்து அந்த வேர்ல்டு சாம்பியன் இதுல சேரத்துக்கு, போட்டியில கலந்துக்கிறதுக்கு பாயிண்ட்ஸ் கம்மியா இருக்கு அப்படின்னு ஒண்ணு ஐயா உதயநிதி என்ன பண்றாரு, அவருக்காகவே இங்க சென்னையில ஒரு chess போட்டியை நடத்துறாரு, அந்த பாயிண்ட்ஸ் உயர்த்தணும். இது வந்து குகேஷே வந்து பேசின ஆவணங்கள் இருக்கு இணையதளத்துல, நீங்க பாத்துக்கலாம். அப்படி வந்து அவருக்கு ஒரு போட்டியை நடத்தி அவர் பாயிண்ட் உயர்த்தி அவர் அனுப்புறாங்க. இது நல்ல விஷயம் தான். இந்த குகேஷுக்கு ஏன் இந்த வேலையை செய்யறாங்க? இப்போ கார்த்திகாக்கு 25 லட்சம் கொடுக்குறீங்க, குகேஷ்க்கு வந்து 5 கோடி தரீங்க, ஒரு 75 லட்சம் கொடுக்குறீங்க. அது இல்லாம ஆண்டு ஒன்றுக்கு அவருக்கு 30 லட்சம் ரூபாய் கொடுக்குறீங்க. அது இல்லாம அவர் பயிற்சிக்கு தனியா ஒரு 15 லட்சம் ரூபாய் கொடுக்குறீங்க. அதுவும் இல்லாம அந்த உலக சாம்பியன்ஷிப் போட்டியில விளையாடுறதுக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வதற்கு ஒரு 10 லட்சம் கொடுக்குறீங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஆவணம் இணையதளத்துல இருக்கு. அப்படி இவருக்கு இவ்வளவு கொடுக்குறீங்க. இந்த குகேஷ் வந்து இது வரைக்கும் தான் பெற்ற பரிசு தொகை வந்து 13.6 கோடி ரூபாய் பெற்றிருக்காரு. அதாவது தமிழக அரசு கொடுத்த இந்த 5 கோடி ரூபாயும் அவர் படிக்கிற வேலம்மாள் பள்ளிக்கூடம் கொடுத்த 1 கோடி ரூபாய் காரம் தவிர்த்து 13.6 கோடி வந்து அவருக்கு பரிசு தொகையா பெறப்பட்டிருக்கு. இந்த 13.6 கோடி அமெரிக்காவின் அதிபரோட ஒரு வருட சம்பளத்துல 2 மடங்கு இது. நீங்க அதுக்கும் ஆவணம் இருக்கு, நீங்க எடுத்து பாத்துக்கலாம். அப்போ இவ்வளவு பெரிய தொகை குகேஷ்க்கு ஏன் கொடுக்கப்படுது, குகேஷ் ஏன் வந்து இன்னும் அவருக்கு பரிசு தொகை அதிகமா கிடைக்கப்படுது அப்படின்னு பார்க்கும்போது திமுகவுக்கு முட்டு கொடுக்குற ஒரு ஊபிஸ் அந்த வாடகை வாயிலா இருப்பாங்க. அவங்க சொல்றது என்னன்னா, குகேஷ் விளையாடுறது வந்து ஒரு தனிப்பட்ட நபர் விளையாட்டு, கார்த்திகா விளையாடுறது வந்து ஒரு குரூப் கேம், ஒரு அணி, அதுல விளையாடி இருக்காங்க. தமிழ்நாடு அரசின் ஜிஓ படி ஒலிம்பிக்ல, அதாவது 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற ஒலிம்பிக் போன்ற போட்டிகள்ல வெற்றி பெற்று தங்கம் வென்றால், முதலிடம் பிடித்தால் அவங்களுக்கு 3 கோடி கொடுக்கலாம். ஆசிய அளவுல வெற்றி பெற்றா, அதாவது 2 ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெற போட்டிகள்ல வெற்றி பெற்றா அவங்களுக்கு வந்து 1 கோடி கொடுக்கலாம். மற்றபடி பார்த்தா முதல் பரிசுக்கு 50 லட்சம், இரண்டாவது பரிசுக்கு 20 லட்சம், 30 லட்சம், 10 லட்சம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து ஒரு அரசாணை இருக்கு அப்படின்ட்டு முட்டு கொடுத்து பல பேர் எழுதின்னு இருக்காங்க. கார்த்திகாவுக்கு 5 கோடி கொடுக்க கூடாதுன்னு எந்த சட்டமும் இல்லை, குகேஷுக்கு 5 கோடி கொடுக்கணும்னு எந்த சட்டமும் இல்லை. ஆனா ஏன் கொடுக்கப்பட்டது அப்படின்னு வந்து அது தனிநபர் விளையாட்டு அப்படின்றாங்க. நான் கேட்கிறேன், இதுக்கு முன்னாடி கேரம் போர்டு விளையாட்டுல தங்கை காசிமோ வெற்றி பெற்றாங்க. அவரும் வேர்ல்டு சாம்பியன் தான். அதுவும் வந்து 2 ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெற போட்டி தான். நீங்க பாத்தீங்கன்னா உண்மையாலே குகேஷுக்கு வந்து 75 லட்சம் தான் கொடுக்கணும். ஏன்னா chess சாம்பியன்ஷிப் 2 ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறுது. காசிமோவை 2 ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெற கேரம் போர்டுல வேர்ல்டு சாம்பியன். ஆனா அவங்களுக்கு 25 லட்சம் கொடுத்தாங்க. பல பேரோட அந்த ஒரு அழுத்தத்தின் பேர்ல பல பேர் வந்து கேள்வி எழுப்புறாங்கன்னு சொல்லிட்டு காசிமோக்கு 1 கோடி கொடுத்தாங்க. ஆனா குகேஷுக்கு கிடைக்கப்பட்ட எல்லாமே காசிமோக்கு கிடைச்சதுன்னா இல்ல. ஆனா ஏன் குகேஷுக்கு மட்டும் இது கிடைக்கப்படுது, ஏன் அபினேஷுக்கோ ஏன் கார்த்திகாக்கோ ஏன் காசிமாக்கோ இது கிடைக்கல அப்படின்னு பார்த்தா, குகேஷ் வெற்றி பெற்றோன்னு ஆந்திராவின் முதல்வர் சந்திரபாபு நாயுடு வந்து ஒரு ட்விட்டு போடுறாருங்க. என்ன ட்விட்டுனா, our very own Telugu boy Gukesh அப்படின்னு சொல்லி ஒரு ட்விட்டு போடுறாரு. அது தொடர்ந்து udhayanithi stalin ஒரு ட்விட்டு போடுறாரு, our very own boy champion Gukesh. ரெண்டுத்துக்கும் வந்து வார்த்தை தான் வித்தியாசம், ஆனா பொருள் ஒண்ணு. அவர் தெலுங்கு இனத்தை சார்ந்தவர். இங்க ஆட்சியை செய்து கொண்டிருப்பவர், தமிழ்நாட்டில் ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பது தெலுங்கு இனத்தை சார்ந்தவர்கள். அதனால அவங்க அவங்க இனத்தை சார்ந்த ஒரு பையனை மேல கொண்டு வராங்க. என்ன பண்ண முடியும், நம்ம அவங்க கிட்ட ஆட்சி கொடுத்து வச்சிருக்கோம். இதே குட்டி ஏன் கார்த்திகாவுக்கு போடல உதயநிதி? போட மாட்டாங்க. இந்த கார்த்திகாவுக்கு 5 கோடி கொடுக்கலாமே. கார்த்திகா படிக்கிறது அரசு பள்ளியில. இந்த அரசு பள்ளியோ பள்ளி கல்வித்துறையோ கார்த்திகாவுக்கு ஏன் எந்த பரிசும் தரல?
5 கோடி கார்த்திகா கொடுக்கறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? முறைப்படி பார்த்தா குகேஷ்க்கு 75 லட்சம் தான் தரணும். நீங்க எப்படி 5 கோடி கொடுத்தீங்க? அதே முறையில கார்த்திகாக்கு 5 கோடி கொடுத்துட்டு போங்க. குகேஷ் பாத்தீங்கன்னா அவங்க அப்பா மருத்துவர், அவங்க அம்மா ஒரு நல்ல ஒரு நிலையில இருக்கிறவங்க. அவர் படிக்கிற ஸ்கூல் வந்து ரொம்ப தரம் வாய்ந்த ஸ்கூலு, பிரைவேட் ஸ்கூலு. அவர் மேல அவருக்கான எல்லா வசதிகளும், அவர் பயிற்சி எடுப்பதற்கான எல்லா வசதிகளும் சுலபமா அவருக்கு கிடைக்குது. ஆனா கார்த்திகா கண்ணகி நகர்ன்ற ஒரு ஏரியால உங்களால நாடு கடத்தப்பட்ட, அதாவது ஊர் கடத்தப்பட்ட, அகதிகளாக்கப்பட்ட, மீள் குடியமர்த்தப்பட்ட ஒரு ஏரியாவில எந்த வசதியும் இல்லாத ஒரு பகுதியில இருந்து சரியான விளையாட்டு மைதானம் கிடையாது, சரியான கோச் கிடையாது, சரியான பயிற்சி கிடையாது, சரியான சத்தான உணவு கிடையாது, அவங்களுக்கு சரியான ஒரு சூழ்நிலை இல்ல. அந்த ஒரு இடத்துல இருந்து வர அந்த கார்த்திகாவுக்கும் குகேஷுக்கும் உள்ள வேற்றுமை இருக்கு. கார்த்திகா ஒரு தமிழ் பெண், குகேஷ் வந்து அவங்க இனத்தவர். சந்திரபாபு நாயுடு உதயநிதி சொல்லும் போதே தெரியலையா குகேஷ் யாருன்ட்டு? இந்த கம்பாரிசன் தப்பு தான். குகேஷ் ஒரு சிறந்த வீரர் தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா குகேஷ் கிடைக்கிற அந்த வாய்ப்புகளும் வசதிகளும் ஏன் கார்த்திகா கொடுக்கப்படல? ஏன் கார்த்திகா கொடுக்க கூடாது? ஏன்னா இந்த நாட்டை ஒரு தமிழர் ஆளல. இதே இந்த நாட்டை, தமிழ் தேசத்தை அன்போடும் பாசத்தோடும் நேசித்து தமிழர் வாழ்வுக்காக, உரிமைக்காக, மீட்புக்காக, தமிழர் நிலத்தின் உரிமைக்காக வாழ்ற ஒரு தலைவர் அண்ணன் சீமான் போன்ற ஒரு தலைவர் அண்ணன் சீமான் கிட்டே கொடுத்திருந்தா இவ்வளவு நேரத்துக்கு ஒரு ட்விட் வந்திருக்கும், எங்கள் தமிழ்நாட்டின் தங்க மகள் கார்த்திகா அப்படின்ட்டு. அதுவும் தமிழ்ல வந்திருக்கும். ஒரு தமிழர் ஆளல இந்த நாட்டை. இந்த நாட்டை யார் யாரோ ஆண்டுன்னு இருக்காங்க. அதனாலதான் இந்த நிலைமை. நீங்க சொல்லலாம், அது எப்படி வந்து குழுவா ஆடின கார்த்திகாவுக்கு வந்து 5 கோடி கொடுக்க முடியும்? ஹரியானால பிஜேபி ஆள்றது. 2020 kabadi போட்டியில வெற்றி பெற்ற, 2020 kabadi போட்டியில வெற்றி பெற்ற பூஜா அவர்களுக்கு வந்து அது ஹரியானா பாஜக மனு தர்மத்தை சனாதனத்தை ஏற்றிருக்க பாஜக வந்து 3 கோடி தருது அவங்களுக்கு. நீ வந்து சமத்துவத்தின் வழிகாட்டின்னு சொல்லிக்கிற, நீங்க தான் ஒரு சமத்துவத்தின் பிரதிநிதின்னு சொல்லிக்கிற, சிறுபான்மை மக்களின் தாழ்த்தப்பட்ட மக்களின் பாதுகாப்பு சொல்லிக்கிற திராவிட மாடல் அரசு ஏன் இதை செய்யல? ஏன் செய்ய மறுக்குது? என்ன காரணம் இதுக்கு? இந்த அரசு உடனடியா தங்கை கார்த்திகாக்கு kabadi வீராங்கனை தன்னுடைய பெரும் விடாமுயற்சியாலையும் அவருடைய சிறப்பான ஒரு பயிற்சியாலையும் அவருக்குன்னு ஒரு எண்ணம் இருக்கு. அவர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கண்ணகி நகர்ன்ற பேரு இது வரைக்கும் இருந்த அந்த தவறான பேரை மாத்தி கண்ணகி நகர் அப்படின்னா கார்த்திகா, கண்ணகி நகர்னா kabadi, கண்ணகி நகர்னா விளையாட்டு, அங்க இருந்து வர மக்கள் வந்து சிறந்த விளையாட்டு வீரர்களா, சிறந்த படிப்பாளர்களா இருப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கணும் அப்படின்ட்டு ஒரு உயரிய ஒரு எண்ணத்தோட செயல்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கொடுக்கணும். இந்த அரசு 5 கோடி இல்ல 10 கோடி கொடுக்கணும். அவங்களுடைய படிப்பு செலவு, அவங்களுடைய எல்லா செலவையும் இந்த அரசு ஏத்துக்கணும்.
கார்த்திகாவோட அப்பா வந்து ஒரு சாதாரண ஒரு சென்ட்ரிங் தொழிலாளி. அவங்க அம்மா தூய்மை பணியாளர் வந்து இப்ப ஆட்டோ ஓட்டுறாங்க. அவங்கள யாராவது ஒருத்தருக்கு அரசு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், அரசு வேலை கொடுக்கணும் அவங்களுக்கு. அவங்களோட கல்வி செலவு முழுசா ஏத்துக்கணும் அரசு. அவங்க வந்து விளையாட்டுக்கு தேவையான எல்லா வசதிகளும் அந்த அரசு செஞ்சு தரணும். அவங்க பங்கேற்க ஒவ்வொரு போட்டிக்கான செலவுகளையும் இந்த அரசு ஏத்துக்கணும். இந்த ஸ்டாலின் அரசு இதை செய்வாங்க, செய்யணும். செய்யலைன்னா காசிமோக்கு எப்படி அழுத்தம் கொடுக்கப்பட்டு 1 கோடி தரப்பட்டதோ அதே போல அழுத்தம் சுத்தி இருக்க அனைத்து தமிழர்களும் கொடுக்க முன்வர வேண்டும். தங்கமகள் கார்த்திகா அவரை போல இன்னும் மேன்மேலும் அந்த பகுதியிலிருந்து பெண்கள் மேல வரணும். அது படிப்பிலும் சரி, விளையாட்டிலும் சரி, எல்லா துறைகளிலும் பெண்களும் ஆண்களும் அது மாதிரி பகுதியிலிருந்து மேல வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. மக்கள் எல்லாரும் வந்து இந்த அரசுக்கு அழுத்தம் கொடுங்க. சோசியல் மீடியால வேலை செய்யறவங்க அதிகமா இதை பத்தி பேசுங்க. விஜயை பத்தியே பேசின்னு இருக்காதீங்க, அது முடிஞ்சு போச்சு. அதை பத்தி பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த மாதிரி விஷயங்களை அதிகமா நம்ம பேசுவோம். கார்த்திகாக்கான எல்லா சலுகைகளும் தர இந்த அரசு முன்வர வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.